அஜித் அஜித் மௌலானா அப்படியே அமைதியா இருங்க. ஒவ்வொரு வருடமும் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த அந்த போர்க்களத்தில் அதிகமாக பங்கெடுத்தவர்கள் இஸ்லாமியர்களுடைய மொத்த மக்கள் தொகை சதவீதத்திலையும் அதிகமான ஆலிம்கள், உலமாக்கள், மார்க்க மேதைகள், இஸ்லாமிய பொதுமக்கள் அதிகமாக கலந்து கொண்டு தன்னுடைய உயிரை கொடுத்து அவர்களுடைய இரத்தத்தின் மூலமாக கிடைத்தது தான் இன்றைக்கு இந்தியாவினுடைய சுதந்திரம். எல்லா மதத்தவர்களும் இதில் கலந்துருக்கிறாங்க. அதிலும் அதிமுக்கியமாக இஸ்லாமியர்கள் தங்களுடைய எல்லாத்தையும் தியாகம் செய்து பொருளால், உயிரால், நேரத்தால் எல்லாத்தையும் கொடுத்து அல்லாஹ்வுடைய கிருபையினால் கிடைத்த ஒரு மிகப்பெரிய பா பாக்கியம்தான் இந்தியாவினுடைய சுதந்திரம். அதில் இஸ்லாமியர்களுக்கு சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் வரலாறுகள் அளிக்கப்பட்டாலும் அதனுடைய அவர்களுடைய நம்முடைய தியாகத்தை யாராலும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. அந்த அடிப்படையில் இதை கொண்டாடுவதற்கு தகுதியானவர்கள் நாமே. அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஜும்மா பள்ளியில் இந்த நிகழ்வு நடைபெறுது. அதனால் அமைதியாக மாணவர்கள் இருக்கும்படி கேட்டுக்கொள்வோம்.
Ten, check. Stand up. Tish. Ten, set. Right. Quick march. Ten, check. Stand up. Tish. Five.